இரவு வானத்தில் நீங்கள் பார்த்து ரசிக்கிற அந்த நட்சத்திரங்கள் சிலதுக்கு கண்டிப்பாக கிரகங்களும் இருக்கும். இந்த கிரகங்களை எக்ஸோ பிளானட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிரகங்களை உங்களால் வெறும் கண்களால் பார்க்க முடியாது. ஜேம்ஸ் வெப், ஹபிள் டெலஸ்கோப் மாதிரி இருந்தால் அதை வச்சு உங்களால் டிடெக்ட் பண்ண முடியும். அப்பவும் தெளிவாக பார்க்க முடியாது. பட் சில கிரகங்களை டிடெக்டே பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதில் மிக முக்கியமான ஒன்று தான் நம்ம பூமியிலிருந்து 750 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய ட்ரெஸ் 2b. இப்போ நம்ம கிட்ட இருக்க அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி என்ன பண்ணாலும் இந்த கிரகத்தை பார்க்கவே முடியாதாங்க. நீங்கள் அந்த கிரகத்துக்கு பக்கத்தை போனாலும் உங்கள் கண்ணுக்கு அது தெரியாதான். ஏன்னா இந்த கிரகம் அதோடைய சூரியனோட 1லேருந்து 2% ஒளியை மட்டும்தான் வெளிப்படுத்ததா சொல்கிறாங்க. இதை எப்படி கம்பேர் பண்ணி பார்க்கணுன்னா, உங்கள் வீட்டில் அடுப்பு கறி இருக்கா, அந்த கறியை விட இந்த கிரகம் வெளிப்படுத்துகிற இந்த வெளிச்சம்ங்கிறது கம்மி. கிட்டத்தட்ட கருப்பு கிரகம்னு சொல்லலாம். த டார்க்கஸ்ட் பிளானட் நம்ம கண்டுபிடிச்சதுலேயே. இதுக்கு என்ன காரணம்னு தெரியல. மேபி அதோடைய அட்மாஸ்பியரில் சூரிய வெளிச்சத்தை உள்வாங்கக்கூடிய ஏதாவது மாலிகூல்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லை சூரிய வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணாத மாதிரி அதோடைய சர்ஃபேஸ் மேல்புறம் அமைந்திருக்கலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம கண்டுபிடிச்சதுலேயே கருப்பு கிரகம். ஆல்ரெடி விண்வெளியே கருப்பு, இல்லை கருப்பு கிரகத்தை எங்கே போய் தேடுறது? பட் உண்மையிலேயே விண்வெளி கருப்பா? நம்ம வானத்தை பார்க்கும்போது நட்சத்திரங்கள் தெரியும். பட் ரெண்டு நட்சத்திரங்களுக்கு இடையில ஒரு கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் ஒன்றுமே இருக்காதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஹபிள் டெலஸ்கோப் லான்ச் பண்ண சயின்டிஸ்ட்க்குமே வந்திருக்கு. ஹபிள் டெலஸ்கோப் லென்ஸில் ஏதாவது ஸ்க்ராச்சஸ் இருக்கா, இல்லை அதில் ஏதாவது டஸ்ட் படிச்சிருக்கா, ஒழுங்கா அது ஃபோக்கஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக ஹபிள் டெலஸ்கோப்பை 1995 ஒரு இருட்டான இடத்த நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப குட்டி இடம் தான். எந்த அளவுக்கு குட்டினா உங்கள் சுண்டு விரல் நகைக்கண்ணை 1 ஆம் லென்த்துக்கு நீட்டி அந்த நகைக்கண் மறைக்கிற அந்த இடத்த மட்டும் தான் ஹபிள் டெலஸ்கோப் வச்சு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஒரு நாள் 2 நாளில் 10 நாள் இந்த மாதிரி அந்த லென்ஸை ஷட் டவுன் பண்ணாமல் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. 10 நாள் கழிச்சு அந்த அவுட்புட்டை எடுத்து பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். அவங்களுக்கு கிடைச்ச அவுட்புட் ஃபோட்டோ இதுதான். இங்கே பார்க்குற ஒவ்வொரு டாட்டுமே ஒவ்வொரு கேலக்சிஸ் பேரடைகள். அதாவது நம்ம பூமி சூரிய குடும்பத்தில் இருக்குது, சூரிய குடும்பமே மில்கி வே கேலக்சியில் தானே இருக்கு. இந்த மாதிரி இங்கே நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு டாட்டுமே ஒவ்வொரு கேலக்சிஸ், ஆயிரக்கணக்கான கேலக்சிஸ் கிடச்சிருக்கு. செம்ம ஷாக் ஆகிட்டாங்க. இந்த ஃபோட்டோவுக்கு அவங்க ஹபிள் டீப் ஃபீல்ட் ஃபோட்டோங்கிற ஒரு பேர் கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து இன்னும் கிளாரிட்டியாக இன்னொரு இடத்தை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அல்ட்ரா டீப் ஃபீல்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுலேயுமே இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேலக்சிஸ் கிடைக்குது. இதை வச்சு தோராயமாக கணக்கு பண்ணி பார்க்கும்போது இந்த இடத்துல மில்லியன் கிடையாது, பில்லியன் கிடையாது, ட்ரில்லியன் கேலக்சிஸ் இருக்கலாங்கிற மாதிரி என்னப்படுது. ட்ரில்லியன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளோன்னு. நிறைய பேருக்கு இந்த மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் இப்படி சொல்லும்போது அது கேட்க நல்லா இருந்தாலும் அதோடைய அந்த கம்பேரிசன் அது எந்த அளவுக்கு பெருசுன்னு சொல்லி புரிஞ்சுக்க முடியாதுண்ணே. மில்லியன்னா 10 லட்சம். இதை நம்ம செகண்ட்ஸாக மாற்றிக்கிட்டோம்னா 10 லட்சம் செகண்ட்ஸுங்கிறது 11 நாட்கள். ஸோ ஒரு செகண்டுக்கு நீங்கள் ஒரு வாரம் சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா 11 நாள் கழிச்சு உங்களுக்கு 10 லட்சம் கையில் இருக்கும். அப்போ 1 பில்லியன் வர எவ்வளோ நாட்கள் ஆகும்னு நினைக்கிறீங்க? நாட்களில் மாதங்களும் கிடையாது, வருஷ கணக்காகும். 31 வருஷமாகும். ஒரு நாளைக்கு ஒரு ரூபான்னு சேர்த்து வச்சு 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு 31 வருஷம். அப்போ 1 ட்ரில்லியன் 100 லட்சம் கோடி தானே, எவ்வளோ தெரியுமா? 31,000 வருஷம் ஆகும் 1 ட்ரில்லியன் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு. மில்லியன் 11 நாட்கள்னா பில்லியன் 31 வருஷம், ட்ரில்லியனுங்கிறது 31,000 வருஷம். இப்போ புரியுதா டிஃப்ரென்ஸு?
ஸோ அந்த அண்டத்தில் ட்ரில்லியன் கணக்கான கேலக்சிஸ் இருக்காங்க. ஆனால் மனிதன் இப்போ வரைக்குமே நிலவில் மட்டும்தான் தரையிறங்கியிருக்கான். நிலவில் தரையிறங்கின அந்த மனிதர்கள் இல்லைனா விண்வெளிக்கு போகக்கூடிய அஸ்ட்ரானட்ஸ் போட்டிருக்க அந்த சூட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஒயிட்டில் இருக்கும். அண்ட் பார்க்குறதுக்கு துணி போல் உங்களுக்கு தெரிஞ்சாலும் அந்த அஸ்ட்ரானட்ஸ் போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸு space சூட்ஸோட மதிப்பு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? $150 மில்லியன் தான், கிட்டத்தட்ட 1300 கோடி. ஸோ அது எல்லாமே சாதாரண ட்ரெஸ்ஸு கிடையாது, துணி கிடையாது. அது ஒவ்வொன்றும் அந்த விண்வெளி வீரருக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு space ஷட்டில் மாதிரி, ஒரு ஜெட்டு மாதிரின்னு கணக்கெடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி அந்த சூட்டுக்குள்ளே இருக்கு. நாசா இப்போதைக்கு அதை அப்கிரேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. 2026 மனிதர்களை திரும்பவும் நிலவுக்கு அனுப்புறதுக்கான அந்த வேலை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு தேவையான அந்த புது சூட்ஸை உருவாக்குறத ஆக்சியாம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தனி கம்பெனி கிட்ட நாசா ஒரு குத்தகை மாதிரி ஒப்படைச்சிருக்காங்க. அண்ட் அவங்க புது நாசாவோட அந்த space சூட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. புது புது டெக்னாலஜியோட ரொம்ப பவர்ஃபுல்லாக உருவாக்கப்படுது. அண்ட் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உங்களால் நிலவில் 6 நாட்கள் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக மாற்றப்படுது. இந்த ப்ரோட்டோடைப்புக்கு தான் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. பட் இது அஃபிஷியலாக மேக் பண்ணும்போது ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஏன் முக்கால்வாசி அஸ்ட்ரானட் சூட் ஒயிட் கலரில் இருக்குன்னா, வெல் space லேருந்து வரக்கூடிய அந்த ரேடியேஷன் அண்ட் அந்த லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காக தான். அது ஒரு சேஃப்டி ஸ்டாண்டர்டாகவும் இருக்குது. ஸோ புது அஸ்ட்ரானட் சூட்டை நாசா உருவாக்கிட்டு இருக்காங்க நிலவில் திரும்பவும் தரையிறங்கிறதுக்காக. இப்படி space க்கு போகக்கூடிய அஸ்ட்ரானட்ஸ் என்ன சாப்பிடுவாங்க? மோஸ்ட் ஆஃப் the astronaut சாப்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா டீஹைட்ரேட் பண்ணப்பட்டிருக்கும். அது கூட தண்ணி சேர்த்து தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பட் இப்போதைக்கு நாசா எக்ஸ் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு புது ப்ரோக்ராமை கிக் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ் ரூட்ஸ் ப்ரோக்ராம் படி சாயில், அதாவது மண் இல்லாமலேயே செடிகளை வளர்க்க முடியுமா, அதுவும் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் வளர்க்க முடியுமான்னு சொல்லி பல ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. அதில் 2022 ஃப்ராங்க் ரூபியோங்கிற ஒருத்தர் மண் இல்லாமலேயே தக்காளி செடியை வளர்த்துருக்காரு. அதில் முளைச்ச முதல் தக்காளி பழத்தை பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருக்காரு. அந்த நோட்ஸை எழுத வரும்போது இவர் எடுத்து அந்த பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு வச்ச அந்த தக்காளி பழத்தை காணுமா, இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் காணாமல் போயிருக்கு. எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரியல. 8 மாதங்கள் கழித்து தான் அந்த பிளாஸ்டிக் பேக் கிடச்சிருக்கு. உள்ளே இருக்க அந்த தக்காளி பழத்தோட சைஸை பார்த்தீங்களா? ஸோ 8 மாத காலங்கள் ஒரு தக்காளி பழம் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் காணாமல் போயிருக்கு. அண்ட் இப்போ வரைக்கும் அது எப்படி எங்கே போச்சுங்கிறதே ஒரு மர்மமாக தான் இருக்காங்க. சாப்பாடு பொருட்களை தாண்டி சில ஜூஸஸ், காஃபி, டீ இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் வடிவத்தில் தான் கொடுப்பாங்க. அது கூட தண்ணீர் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருவாங்க. இப்படி அவங்க அனுப்பப்படுற ஹை குவாலிட்டி காஃபிஸ் எல்லாத்தையுமே பூமியில் உருவாக்கும் போது அதை லூனார் கேலண்டரோட மேட்ச் பண்ணி தான் அறுவடையே பண்ணுவாங்களாம். உயர்தர காஃபியை உருவாக்கணும்னு நினைக்கிற சில பேர் இந்த அமாவாசை பௌர்ணமி கணக்கை கரெக்டாக வச்சிருப்பாங்களாங்க. Because நிலவு நம்ம பூமியோட டைட்ஸை பாதிக்கும், அதாவது கடல் அலைகளை பாதிக்கும். ஹை டைட் லோ டைட் உருவாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. அண்ட் இது நிலத்தடி நீரையுமே பாதிக்கக்கூடும். ஸோ அதிகமான தண்ணீர் நிலத்துக்கு கிடைக்கணும்னா நிலாவோட அந்த சைக்கிளை நம்ம பேலன்ஸ் பண்ண மட்டும் தான் முடியும்னு சொல்லி சில பேர் ஆக்சுவலாக அந்த மாதிரி காஃபியை வளர்ப்பாங்களாம். இதுக்கு பின்னாடி ஹெவி ரிசர்ச் போன மாதிரி தெரியல. பட் இந்த ஒரு நம்பிக்கையில் அந்த காஃபி வளர்க்கப்படுது. அப்படி உருவாகக்கூடிய காஃபி கொஞ்சம் உயர்தரமாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கடல் தண்ணீரையும் நிலத்தடி தண்ணீரையும் பாதிக்கக்கூடிய நிலா மனிதர்களையுமே பாதிக்குமா? ஏன்னா மனுஷனோட உடம்புலையுமே 75% தண்ணி தானே இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்படி இருக்க சான்ஸ் இல்லை. Because தண்ணீர் ரத்தத்தோட கலந்துருக்கு. அண்ட் இந்த ரத்தம் சர்க்குலேட்டரி சிஸ்டம் மூலிமா ப்ரெஷரைஸ் பண்ணப்படுது. இந்த ப்ரெஷரும் நம்ம பூமியோட அந்த கிராவிடேஷனும் நிலவோட அந்த புல்லை விட அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால நிலவோட அந்த டைடல் ஃபோர்ஸுங்கிறது மனித உடலில் இருக்க தண்ணீரில் எந்த ஒரு மாற்றத்தையுமே ஏற்படுத்தாது. அப்படி ஏற்படுத்துகிற மாற்றத்தையும் உங்களால் பெருசாக உணர முடியாது. மனுஷனோட ரத்தம் சிவப்பாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் haemoglobin, iron base content. But அயனுக்கு பதிலாக வேறு ஏதாவது எலிமெண்ட் இருந்தால் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஆழ்கடலில் வாழக்கூடிய ஆக்டோபஸோட ரத்தம் நீல கலரில் இருக்கும். Because அது உடம்புல ஹீமோக்ளோபின் இருக்காது, ஹீமோசயனின் இருக்கும். காப்பர் பேஸ்டு கண்டென்ட், அதுதான் ஆக்டோபஸோட பிளட்டை ப்ளூவாக காட்டுது. நமக்கு அந்த காப்பர் பேஸ் இருந்தால் நம்ம பிளட்டும் ப்ளூவாக இருக்கும். யோசிச்சு பாருங்களேன். இந்த காப்பர் ஒரு ஹை எலக்ட்ரிக் கண்டக்டர், ரொம்பவே முக்கியமான ஒரு எலிமெண்ட்டுன்னு சொல்லலாம். ஒரு சின்ன ஹைப்போதெசிஸ் படி அதிகமான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை உங்களால் உருவாக்க முடிஞ்சால் இந்த அண்டத்தையே ஸ்பேஸையே வார்ப் பண்ணி உங்களால் வார்ம் ஹோல்ஸை உருவாக்க முடியும். ஸோ நம்ம லைட் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு இந்த ஸ்பேஸை வளைச்சாலே போதும், கிட்டத்தட்ட டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி. பட் இது வரைக்கும் நம்ம வச்சிருக்க தியரிஸ் அண்ட் ஹைப்போதெசிஸ் படி பார்க்கும்போது மனிதர்களால் பின்னோக்கி டைம் ட்ராவல் பண்ண முடியாது. ஒன்லி ஃபியூச்சரை நோக்கி மட்டும்தான் டைம் ட்ராவலே பண்ண முடியும். அதையுமே நம்ம இப்போ கண்டுபிடிக்கல. ஹைப்போதெசிஸ் படி பாஸ்ட்டுக்கு டைம் ட்ராவல் பண்ணவே முடியாது. பட் இருந்தாலும் யாராவது பண்ணால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்காக தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங் 28 June 2009 அப்போது யாருக்குமே தெரியாமல் ஒரு ஸ்பெசிஃபிக்கான பார்ட்டியை கண்டக்ட் பண்ணுறாரு, டைம் ட்ராவலர்ஸ் பார்ட்டி. இந்த பார்ட்டியை நடத்தி முடிச்சுட்டு அடுத்த நாள் தான் இந்த பார்ட்டி பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டையே பப்ளிக் ஆகுறாரு. இன்விடேஷன்ஸை அப்போ தான் கொடுக்கவே செய்கிறாரு. ஸோ நான் அந்த மாதிரி இந்த நாளில் இந்த இடத்துல இந்த குவார்டினேட்ஸில் இப்படி ஒரு பார்ட்டியை கண்டக்ட் பண்ணியிருக்கேன், இதை நீங்கள் உங்களுக்கு இப்போ நான் சொல்லியிருக்கேன் அந்த காரணத்தினால ஃபியூச்சரில் யாராவது டைம் ட்ராவல் டிவைஸுங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன அந்த பார்ட்டியில் வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் யாரும் அந்த பார்ட்டி அட்டன் பண்ண மாதிரி சொல்லலை. ஒருவேளை அந்த பார்ட்டி கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக யாருக்கும் தெரியாமல் நடந்திருக்க அந்த காரணத்தினால யாராவது ஒருத்தங்க இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபியூச்சரில் டைம் ட்ராவல் பண்ணி இந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். நான் வந்தது யார்ட்டையுமே சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி பாசிபிளி அக்ரிமெண்ட்டு ஏதாவது போட்டிருக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு அந்த மாதிரி ஐடியா ஏதாவது இருந்துச்சுன்னா கிளம்பும் போது தனியாக போயிடாதீங்க, போகிற வழியில் என்னையும் பிக்கப் பண்ணிட்டு போங்கப்பா. பட் மோஸ்ட்லி நம்மளால் பாஸ்ட்டில் டைம் ட்ராவல் பண்ண முடியாது. அப்படி சப்போஸ் யாராவது டைம் ட்ராவல் டிவைஸை கண்டுபிடிச்சானா கூட முதல்ல மனிதன் உள்ள போய் செக் பண்ண மாட்டான், ஏதாவது ரோபோட்டோ இல்லை ஏஐயோ தான் அனுப்புவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் டைம் ட்ராவலராக மனுஷா இருக்க மாட்டானா, ஏஐ தான் இருக்குமா. அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புது புது ஏஐஸ் அண்ட் ரோபோட்ஸ் வந்து உருவாக்கப்படுது. நிறைய ஹியூமனாய்டு மனிதன் போலவே இருக்க ரோபோட்ஸும் உருவாக்க தான் படுது. அதில் முன்னோடியாக இருக்க பாஸ்டன் டைனமிக்ஸ் இப்போதைக்கு அவங்களுடைய அடுத்த ரோபோட்டை ரிவீல் பண்ணியிருக்காங்க, fully electric Atlas robot. So இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணப்பட்ட அட்லஸ் ரோபோட்டுங்கிறது ஹைட்ராலிக் ரோபோட்டாக இருந்துச்சு. ஸோ ஹைட்ராலிக் மிஷின்ஸை பேஸ் பண்ணி தான் அந்த ரோபோட் மூவ்மெண்ட் இருக்கும். பட் இப்போதைக்கு உருவாக்கப்பட்டிருக்க இந்த ரோபோட் ஃபுல்லி எலக்ட்ரிக்காங்க, எலக்ட்ரிக் மோட்டர்ஸால் கண்ட்ரோல் பண்ணப்படுது. பார்க்க மனுஷ ஷேப்பில் இருந்தாலும் அதோடைய மூவ்மெண்ட்டு மனுஷ ஃபார்மில் இல்லைன்னு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அட பேருமே பாருங்களேன், fully electric Atlas robot fear. ஏன் இப்படி வச்சாங்கன்னா, வெல் மனிதன் போலவே இந்த ரோபோட்டோட மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கக்கூடாது, எல்லா வகையிலுமே இந்த ரோபோட் ஈஸியாக ஃபீல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்லா பண்ணுறீங்கடா, பார்க்க மனுஷன் போல இருந்தாலும் மனுஷனோட சில வேலைகளை ரோபோட்ஸால் பண்ண முடியாது. முக்கியமாக சில வெப்சைட்ஸுக்கு நீங்கள் போகும்போது Are you ரோபோட்டுன்னு சொல்லி இல்லை are you human சொல்லி இந்த மாதிரி ஒரு கேப்சா நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெறும் டிக்கு போகிறதுனால எப்படி அந்த கேப்சா நம்மளை மனுஷன் சொல்லி கண்டுபிடிக்குது? வெல், இப்போ ரோபோட் இதுக்கு டிக் போடுறதா இருந்தால் மவுஸை டேரெக்டாக பெர்பெண்டிகுலரான ஒரு ஷேப்பில் தான் மூவ் பண்ணும். பட் மனுஷங்க எப்போதுமே பெர்ஃபெக்ட் கிடையாது. நமக்குள்ளே சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் அண்ட் இம்பர்ஃபெக்ஷன் இருக்க தான் செய்யும். ஸோ மவுஸை நம்ம டேரெக்டாலாம் மூவ் பண்ண மாட்டோம், ஆட்டி அசைச்சு அப்படியே கோணலாக தானே மூவ் பண்ணுவோம். ஸோ அதை வச்சு தான் வரது மனுஷனா இல்லை ரோபோட்டாங்கிற ஒரு விஷயத்தை இந்த கேப்சா கண்டுபிடிக்குது. ஸோ அந்த பாக்ஸை கிளிக் பண்ணுறது மேட்டர் கிடையாது, அந்த மவுஸை கிளிக் பண்ணுறதுக்காக எப்படி நம்ம மூவ்மெண்ட் பண்ணுறோம் அதை தான் நோட் பண்ணுது. அண்ட் ஆல்சோ இப்போ உருவாக்கப்படுற நிறைய ஏஐ அண்ட் ரோபோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்காக பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூலுமே ஆட் பண்ணப்படுதான். ஸோ are you human சொல்லி கேட்கும்போது அந்த ரோபோட்டெல்லாம் பதில் சொல்ல முடியாதுல்ல. ஸோ சிம்பிளாக எல்லா ஹியூமன்ஸுமே பெர்ஃபெக்ட் கிடையாது, எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சின்ன வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். முக்கியமாக ஹைட்டு, எல்லா ஹியூமன்ஸும் ஈக்குவலான ஹைட்டில் இல்லை. சில பேர் உயர்ந்திருப்பாங்க, சில பேர் குள்ளமாக இருப்பாங்க. பட் நீங்கள் எவ்வளோ தான் குள்ளமாக இருந்தாலும் சில பேருக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப உயரமானவர். இந்த யூனிவர்ஸோட மொத்த அளவு, நம்ம அப்சர்வபிள் யூனிவர்ஸோட மொத்த விட்டம் எவ்வளோ தெரியுமா? 9 into 10 power 25 meters, அதாவது 90 பில்லியன் லைட்டர்ஸ். ஸோ இந்த அண்டத்தோட நம்மளை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளாம் ஒன்றுமே இல்லை தான். பட் அதுவே இப்போ மனிதர்கள் கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப குட்டியான பொருள் எது தெரியுமா? பிளாங்க் லென்த்துன்னு சொல்லுவாங்க. 10 power -35 meters. அந்த பிளாங்க் லென்த்தையும் மனிதனையும் அப்சர்வபிள் யூனிவர்ஸையும் நீங்கள் ஒரு ஸ்கேலில் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் மிடில் இருப்போம். அதாவது பிளாங்க் லென்த்தை விட நம்ம அப்சர்வபிள் யூனிவர்ஸ் சைஸ்க்கு தான் பக்கத்தில் இருக்கும். சிம்பிளாக சொல்ல போனோம்னா பிளாங்க் லென்த் அந்த யூனிவர்ஸ் சைஸில் ஏதாவது ஒரு மனுஷனோ இல்லை உயிரினமோ இருந்துச்சுன்னா அந்த உயிரினத்துக்கு மனுஷங்க நாம அப்சர்வபிள் யூனிவர்ஸ் சைஸில் இருப்போம். அதாவது நமக்கு எப்படி அப்சர்வபிள் யூனிவர்ஸ் பிரம்மாண்டமாக தெரியுதோ அதே மாதிரி பிளாங்க் லென்த்தில் இருக்கவங்களுக்கு நாமளே அப்சர்வபிள் யூனிவர்ஸ் சைஸில் தான் தெரிவாமாங்க. ஸோ உயரம் அதிகமாக இருக்கான் குறைவாக இருக்கான் இதெல்லாம் ஒரு குறைபாடே கிடையாது. எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். This is Unsigned signing off.